اللهم لك الحمد في بلائك وصنيعك إلى خلقك، ولك الحمد في بلائك وصنيعك إلى أهل بيوتنا، ولك الحمد في بلائك وصنيعك إلى أنفسنا خاصة، ولك الحمد بما هديتنا، ولك الحمد بما سترتنا، ولك الحمد بما كرمتنا، ولك الحمد بالقرآن، ولك الحمد بالأهل والمال، ولك الحمد بالإيمان، ولك الحمد بالإسلام، ولك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اغفر لنا ذنوبنا ووسع لنا في دورنا وبارك لنا في رزقنا. எங்களுடைய பாவங்களை எங்களுக்கு மன்னித்தருள்வாயா. எங்களுடைய வீடுகளிலே எங்களுக்கு விசாலத்தை தருவாயா. எங்களுடைய வீட்டில் உண்டான நெருக்கடியை நீக்கிடுவாயா. காற்றோட்டமான சுகாதாரமான வீடுகளை எங்களுக்கு நீ அமைத்து தருவாயா. நீ எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற ரிசுக்குகளிலே எங்களுக்கு நீ பரக்கத் செய்தருள்வாயா. اللهم اجعلنا من التوابين وجعلنا من المتطهرين. பாவங்கள் செய்யாதவர்களாக, பாவங்கள் செய்துவிட்டால் உடனே தௌபா செய்பவர்களாக எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக. தூய்மையானவர்களாக, சுத்தமானவர்களாக, இதய சுத்தமுடையவர்களாக, பாவ கரைகளிலிருந்து தூய்மை பெற்றவர்களாக எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக. அல்லாஹும்ம اغفر لنا وهدنا وارزقنا وعافنا وهدنا لما اختلف فيه من الحق بإذنك. யா அல்லாஹ், எங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களை நேரான பாதையில் அழைத்துச் செல்வாயாக. எங்களுக்கு தேவையான ரிசுக்குகளை தந்து கொண்டிருப்பாயா. எங்களுக்கு ஆஃபியத்தை தருவாயா, சுகத்தை தருவாயா, ஷிஃபாவை தருவாயா, சலாமத்தை தருவாயா.
யா அல்லாஹ், எந்த விஷயத்திலே, எந்த உண்மையிலே, எந்த சத்தியத்திலே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கிறதோ அந்த விஷயத்தில் எது உண்மையாகவே உண்மையோ அந்த உண்மையை எங்களுக்கு நீ காண்பித்து தருவாயாக. அல்லாஹும்ம ஜஅல் லனா ஃபீ குலூபினா நூரா வஃபீ அப்சாரினா நூரா வஃபீ அஸ்மாஇனா நூரா வஅன் ஐமானினா நூரா வஅன் ஷமாயிலினா நூரா வஹல்ஃபனா நூரா ومن أمامنا نورا واجعل لنا نورا وفي عصبنا وفي أعصابنا نورا وفي لحومنا نورا وفي دمائنا نورا وفي شعرنا نورا وفي بشرنا نورا وفي لساننا نورا. எங்களின் இதயங்களை ஒளிமயமாக ஆக்கிடுவாயா. எங்களுடைய பார்வைகளில் நல்ல ஒளியை தந்தருள்வாயா. எங்களுடைய செவி புலன்களில் ஒளியை தந்தருள்வாயா. எங்களுடைய வலதுபுறத்திலே, எங்களது இடதுபுறத்திலே, எங்களுக்கு பின்னாலே, எங்களுக்கு முன்னாலே யா அல்லாஹ் ஒளியை ஏற்படுத்தி தருவாயா. எங்களையே ஒளிமிக்கவர்களாக ஆக்கிடுவாயா. எங்களுடைய தசைகளிலே, நரம்புகளிலே, இரத்த நாளங்களிலே ஒளியை தந்தருள்வாயா. எங்களுடைய சதைகளிலே ஒளியை தந்தருள்வாயா. எங்களுடைய இரத்தங்களிலே ஒளியை தந்தருள்வாயா. எங்களுடைய முடிகளிலே, எங்களுடைய மேனியிலே ஒளியை தந்தருள்வாயா. எங்களுடைய நாக்கிலே, நாங்கள் பேசுகின்ற பேச்சிலே ஒளியை தந்தருள்வாயா. வஜஅல் ஃபீ அன்ஃபுசினா நூரா வஅலிம் லனா நூரா வஜஅல்னா நூரா வஜஅல் மின் ஃபௌகினா நூரா வமின் தஹதினா நூரா. யா அல்லாஹ், எங்களுடைய நஃப்ஸிலே நூரை தந்தருள்வாயா. மகத்தான ஒளியை எங்களுக்கு நீ தந்தருள்வாயா. எங்களையே ஒளிமயமாக ஆக்கிடுவாயாக. எங்களுக்கு மேலேயும் ஒளியை தந்தருள்வாயாக. எங்களுக்கு கீழேயும் ஒளியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நீங்கள் கொடுக்கின்ற நீ கொடுக்கின்ற அந்த ஒளியை கொண்டு தப்பு எது, ரைட்டு எது என்று தெரிந்து தப்பை விட்டுவிட்டு, குற்றங்களை விட்டுவிட்டு சரியானதை எடுத்து நடப்பவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. எங்களுடைய தலையிலிருந்து பாதம் வரை ஒவ்வொரு உறுப்பிலும் யா அல்லாஹ், ஒவ்வொரு அவயத்திலும் ஒளியை தந்து சரியான முறையில் எங்களை நடத்தாட்டிடுவாயாக.
யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்கள் உன்னிடம் வேண்டிக் கொள்கிறார்கள் அல்லாஹ், அவர்களுக்காக நாங்கள் துஆ செய்கிறோம் அல்லாஹ். உன்னுடைய அடியார்கள் கணவனும் மனைவியும் உடல்நிலை பாதிக்கப்பட்டு யா அல்லாஹ் சிரமப்படுகிறார்கள் அல்லாஹ். உடம்பிலே பலம் குன்றி பலவீனமாக இருக்கின்றார்கள் அல்லாஹ். பலம் இன்றி இருப்பதின் காரணமாக பல வியாதிகள் தாக்குகின்றன அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு உடலில் பரக்கத்தை தருவாயாக, பலத்தை தருவாயாக, உடலில் எதிர்ப்பு சக்தி தருவாயாக, நல்ல சுறுசுறுப்பை தருவாயாக, நல்ல முறையில் இபாதத் செய்ய நீ உதவி செய்தருள்வாயாக. யாரெல்லாம் எங்களிடம் என்னென்ன தேவைகளுக்காக துஆவுக்காக சொல்லியிருக்கின்றார்களோ அந்த தேவைகளை எல்லாம் நீ நிறைவேற்றி தந்துருள்வாயாக. இதோ இந்த மஜ்லிஸிலே உன்னுடன் கையேந்தி யா அல்லாஹ் அவர்களின் உள்ளத்தில் பலவிதமான தேவைகளை வைத்து கொண்டு உன்னிடம் ஆமீன் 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 என்று சொல்கின்றார்கள் அல்லாஹ். அவர்களின் தேவைகளை எல்லாம் நீ அறிந்தவன் அல்லாஹ், அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக. அவர்களுடைய வாழ்க்கையை மிக இலகுவாக ஆக்கி தருவாயாக. சந்தோஷமான வாழ்க்கையாக அமைத்து தருவாயாக. சிறப்பான வாழ்க்கையாக அமைத்து தருவாயாக. யா அல்லாஹ், நிம்மதியான வாழ்க்கையாக அமைத்து தருவாயாக. யார் யார் எந்த தொழில் செய்கின்றார்களோ அந்த தொழிலிலே, யார் யார் எந்த வணிகம் செய்கின்றார்களோ அந்த வணிகத்திலே, யார் யார் எந்த விவசாயம் செய்கின்றார்களோ அந்த விவசாயத்திலே அவர்களுக்கு பரக்கத் செய்தருள்வாயாக, பரக்கத் செய்தருள்வாயாக, பரக்கத் செய்தருள்வாயாக. நஷ்டங்களிலிருந்து பாதுகாத்தருள்வாயாக. நீ கொடுக்குகின்ற அந்த பரக்கத்துகள் லாபங்கள் உனக்கு கீழ்ப்பணிந்து நடக்க நல்ல விஷயங்களில் நாங்கள் ஈடுபடுத்த நீ தான் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அல்லாஹ். நீ தான் எங்களுடைய கரத்தை பிடித்து நேரான பாதையில் அழைத்து செல்ல வேண்டும் அல்லாஹ். எங்களால் சுயமாக செயல்பட முடியாத அல்லாஹ், எங்களை நீ கைவிட்டு விட்டால் ஷைத்தான் எங்களை பிடித்து கொள்வான் அல்லாஹ். ஷைத்தானுடைய வலையிலே சிக்கிவிடுவோம் அல்லாஹ். எங்கள் நஃப்ஸுடைய வலையிலே சிக்கிவிடுவோம் அல்லாஹ். எங்கள் நஃப்ஸிலிருந்து காப்பாற்றுவாயாக, ஷைத்தானிலிருந்து காப்பாற்றுவாயாக. உன்னிடமே பாதுகாப்பு தேடுகிறோம், உன்னிடமே பாதுகாப்பு தேடுகிறோம், உன்னிடமே பாதுகாப்பு தேடுகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் அல்லாஹ். இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.